திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை தேவாரம். பண் காந்தாரம், தலம் திருவையாறு, பதிகம் 3, பாடல் 4, நாடு காவேரி வடகரை. பிறை இளங்கன்னி யானை பெய்வளையாலொடும் பாடி, பிறை இளங்கன்னி யானை பெய்வளையாலொடும் பாடி, துறை இளம் பல்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். துறை இளம் பல்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அறை இளம் பூங்குயில் அழலும் ஐயாறடைகின்ற போது, சிறை இளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஐயாறப்பனை கண்டேன், அவர் திருப்பாதம் கண்டேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நான்காவது பாடல் விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாட்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அம்பாள் வந்து கை நிறைய வளையல் அணிந்து, நெருக்கமான வளையல் அணிந்து போட்டுருக்காங்கிறதையும் இந்த பாட்டில் சொல்கிறாரு. அப்புறம் வந்து சுவாமி வந்து ஒரு குளிர்ந்த இது உடையவர் அப்படிங்கிறத வந்து இப்போ அதை எப்படி ஒப்பிடுகிறார் என்றால், பன்மலர் நீர்நிலைகள் அடுத்து உள்ள இடங்களில் வளரும் மலர்கள் குளிர்ந்து இருக்கும், மகிழ்ந்திருக்கும், நமது நெஞ்சம் வந்து மகிழ்ந்திருக்கும். தான் இறைவனை தொழுத போது தோள்கள், அவருடைய தோள்கள் வந்து குளிர்ந்ததாக வந்து சொல்கிறார், ஒப்பிடுறார் அதில். ஏன்னா மனது நிறைந்திருக்கும் போது நமது தோள்களும் குளிர்ந்திருக்குங்கிறத இந்த பாட்டில் ஒரு உவமையாக அவர் சொல்கிறார். சிவபெருமானுடைய புகழினை வந்து புகழ்ந்து பாடுறார். பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து திருவாசகத்திலையும் ஒரு இடத்துல வந்து இந்த ஒரு குறிப்பு வரும். பெண்கள் வந்து தொன்னோக்கம் ஆடாமோங்கிற ஒரு பதிகத்தில் வந்து அவர் பெண்கள் வந்து சுவாமியை புகழ்ந்து பாடுறாங்கிற மாதிரி, இதில் வந்து திருவையாற்றில் இருக்கிற பெண்கள் வந்து சுவாமியை வந்து ஆட்டம் பாடி பாட்டு பாடி சுவாமியை வழிபடுறாங்க. அந்த மாதிரி நானும் அவர்களோடு சேர்ந்து இணைந்து பாடினேன், அவருடைய திருப்பாதத்தை கண்டேன் அப்படிங்கிறத இந்த பாட்டில் ஒரு இதாக சொல்கிறார் அவர். திருச்சிற்றம்பலம்.